அரசு நிறுவனங்களின் கொடுப்பனவுகளை செலுத்த இலகுவான முறை, வடக்கு ஆளுநரின் பாராட்டு. ஆயுதத்தால் ஆட்சியை கைப்பற்ற மாட்டோம், அரசாங்கத்துக்கு மனோவின் அதிரடி அறிவிப்பு. சமாதானத்திற்கான நடைபவனி இன்று கிளிநொச்சி இளைஞர்களால் மேற்கொள்ளப்பட்டது. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், பதறும் சாந்த பண்டார. சட்டத்தரணியின் வீட்டில் சிக்கிய ஆயுத களஞ்சிய சாலை. ஹிட்லரின் மறுபிறவிய அனுர, ஒற்றுமைகளை சுட்டிக்காட்டும் கம்மன் பில. பல கட்சி முறைக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அனுர தரப்பு, ரணில் எச்சரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. நிர்மலா சீதாராமனை சந்தித்த ஜீவன் தொண்டமான். விஜயின் தேர்தல் பிரச்சார மேடையில் ஈழத்தமிழர் விவகாரம், மோடி தரப்புக்கு கடும் விமர்சனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். அரசு நிறுவனங்களில் சேவைகளுக்கான கொடுப்பனவுகளை வீட்டிலிருந்தவாறு செலுத்தக்கூடிய முறைமை உருவாக்கப்படுவது வரவேற்கத்தக்கது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கவர்மெண்ட் பே செயலியின் அறிமுக மற்றும் ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இன்று இலங்கை மின்சார சபையின் மின்பட்டியல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை பலரும் வீட்டிலிருந்தே செலுத்துகின்றார்கள். வீண் அலைச்சல், நேர விரயத்தை இல்லாமல் செய்தல் என்பவற்றையே பலரும் விரும்புகின்றார்கள். தற்போதுள்ள சூழலில் கணவன் மற்றும் மனைவி இருவருமே தொழில் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறான நிலையில் அரசாங்க நிறுவனங்களின் சேவைகளுக்குரிய கட்டணங்களை அரசு அலுவலகங்களுக்கு நேரில் சென்று குறித்த நேரத்துக்குள் செலுத்துவது என்பது மிகப்பெரிய சவாலாக மாறி வருகின்றது. எனவே இவ்வாறு வீட்டிலிருந்து எமது கொடுப்பனவுகளை செய்யக்கூடிய சேவைகள் மிக அவசியமானவையே. இத்தகைய எண்ணிமைப்படுத்தல் ஊடான சேவைகளால் ஊழல் மோசடிகள் குறைவடையும். இச்சேவைகள் வெளிப்படைத்தன்மையானது, தரவுகளை இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இதனூடாக நிர்வாக செலவினங்கள் கூட அரசு நிறுவனங்களுக்கு குறைவடையும். அத்துடன் அரசு நிறுவனங்கள் தங்கள் சேவைகளை மேம்படுத்தவும் இது உதவும். இதுவரை நூற்று முப்பத்தி ஐந்து அரசு நிறுவனங்கள் இச்செயலியில் இணைந்துள்ளதுடன் அவற்றினூடாக எழுநூறிற்கும் மேற்பட்ட சேவைகளை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
ஆயுத பலம், ஆக்கிரமிப்பு பலத்தால் ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்த முயற்சிக்கும் கட்சிகள் நாம் அல்ல என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா இன்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனாக் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறும் நிலையில் அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவருக்கான அலுவலகம் மூன்றாம் மாடியில் அமைந்துள்ளது. அங்கு கட்சி தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் கூடி நாடாளுமன்ற நடவடிக்கை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தும் போது நாங்கள் அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதாக அரசாங்க தரப்பு கூறுகின்றது. மேலும் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் மற்றும் ஜி எல் பீரிஸின் வீட்டில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் சூழ்ச்சி செய்வதாக தெரிவிக்கின்றனர். நாங்கள் சட்டவிரோதமாக ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கவில்லை. ஏன் அரசாங்கம் குழப்பத்துக்கு ஆளாகின்றது? அனைத்து பேச்சுவார்த்தைகளிலும் நான் பங்கேற்றேன். எனக்கு நன்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க கூட அரசியலமைப்பின் மூலமே ஜனாதிபதியானார். அவர் வங்குரோத்தான நாட்டை கட்டி எழுப்பினார். அவ்வாறு கட்டி எழுப்பப்பட்ட நாட்டையே அரசாங்கம் கைப்பற்றியது. அரசாங்கம் கூறும் எழுபத்தி ஆறு வருட சாபத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அப்படியென்றால் அதில் ஐம்பது சதவீதத்தை ஆட்சியில் இருக்கும் பிரதான கட்சியும் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மக்களின் குடிநீர் கிணறுகளில் இருந்து கடற்படையினர் மற்றும் இராணுவத்தினர் பெருமளவான நீரை தினமும் எடுத்து செல்வதால் அப்பகுதி கிணற்று நீர் உவராகியுள்ளது. அதனால் மக்கள் தாம் குடிப்பதற்கு பணம் கொடுத்து நீரை வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் எனவும், இதனால் மக்களின் குடிநீர் கிணறுகளிலிருந்து இராணுவத்தினர் நீரினை பெறுவதை தடை செய்ய வேண்டும் என வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர் நாகரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை தவிசாளர் ச ஜெயந்தன் தலைமையில் நடைபெற்றது. அதன்போது இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், வலிகாமம் மேற்கு பிரதேசத்துக்கே தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சினை காணப்படுகின்றது. பிரதேச சபையினால் மக்களுக்கு கொடுப்பதற்கே தண்ணீர் போதாமல் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் கடற்படையினர் ஊருக்குள் வந்து தினமும் பத்தாயிரம் லீட்டர்களுக்கும் அதிகமான தண்ணீரை எடுத்து செல்கின்றனர். இவ்வாறு தினமும் அதிகளவான தண்ணீரை எடுத்துச் செல்வதனால் நீர்வளம் பாதிக்கப்படுகின்றது. அந்த தண்ணீரை இனிமேல் கடற்படையினர் எடுப்பதற்கு அனுமதிக்க கூடாது. இந்த விடயம் குறித்து உரிய கடற்படை முகாமுக்கு பொறுப்பான அதிகாரிக்கு பிரதேச சபையினால் கடிதம் அனுப்ப வேண்டும். அதேவேளை அராலி ஆலடி பகுதியில் உள்ள வயற்காடியில் அமைந்துள்ள கிணற்றில் இருந்து அராலித்துறை ராணுவ முகாமுக்கு தினமும் மூன்று தடவைகள் முப்பதாயிரம் லீட்டர்களுக்கும் அதிகமான தண்ணீர் எடுக்கப்படுகின்றது. முன்னர் அந்த வயற்கிணற்றில் இருந்து எடுக்கும் தண்ணீரையே மக்கள் குடிப்பதற்கு பயன்படுத்தி வந்தனர். ராணுவத்தினர் இவ்வாறு தினமும் தண்ணீர் எடுப்பதனால் அந்த கிணறு உவர் நீராக மாறியிருக்கின்றது. இப்போது அப்பகுதி மக்கள் கட்டணம் செலுத்தி பிரதேச சபையிடமிருந்து தண்ணீரை பெறுகின்றனர். இருப்பினும் பிரதேச சபையினாலும் மக்களுக்கான தண்ணீர் சேவையை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. இவ்வாறு தினமும் தண்ணீரை எடுப்பதனால் அந்த கிணற்றில் மாத்திரமல்லாது அயலில் உள்ள கிணற்று தண்ணீரும் மாற்றமடைந்து வருகின்றது. இதனால் விவசாயிகளது விவசாயமும் பாதிப்படையக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. எனவே இராணுவத்தினர் மற்றும் கடற்படையினர் மக்களின் குடிநீர் கிணறுகளில் இருந்து நீரை பெறுவதனை தடை செய்ய வேண்டும் என்றார்.
செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையின் அனுசரணையுடன் வடமாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட முப்பது இளைஞர்களின் சமாதானம் தொடர்பான பயிற்சியூட்டப்பட்டு அவர்களால் உலக சமாதான தினத்தை முன்னிட்டு நடைபவனி ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது.
குறித்த நடைபயணமானது உலக சமாதான தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் ஒன்பது மணியளவில் கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தியில் இருந்து அமைதி வழியாக நடைபயணமானது ஆரம்பமாகி கிளிநொச்சி பேருந்து நிலையம் வரை தமிழ், சிங்கள, முஸ்லிம் இளைஞர்களால் பல்வேறுபட்ட அதாவது சமாதான எண்ணக்கரு தாங்கிய பதாதைகள் ஏந்திய வண்ணம் நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நடைபயணத்தில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், மதகுருமார்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
முதல்ல வந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் முதற்கண் வரவேற்றுக் கொண்டு, இந்த நிகழ்வின் நோக்கமானது ஆஹ், நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சமூக மாற்றத்தை வடக்கு மட்டுமல்லாமல் ஏனைய நாட்டு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதாகும். அதோட நாங்கள் வந்து வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையில் ஒரு முப்பது இளைஞர் யுவதிகளை கொண்ட குழுவாக செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையுடன் சேர்ந்து சமாதான நடவடிக்கைகளுடன் ஓட சேர்ந்து பயணித்து வருகிறோம். அந்த வகையில் அந்த வகையில் எங்களுக்கு வந்து செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையால் சமாதானம் தொடர்பான கற்றல் கற்றல் செயற்பாடுகளும் அதனை அடுத்து அவற்றுக்கு தேவையான களப்பயிற்சிகளும் வழங்கப்பட்டு, அதனைத் தொடர்ந்து நாங்கள் வந்து கற்ற அனுபவங்களையும் சமூக பொறுப்புகளையும் சமூக விழிப்புணர்வுகளையும் ஒன்று ஒன்றிணைத்து இன்று உலக சமாதான தினத்தையொட்டி இன்றைய நடைபவனியை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
விடுதலை புலிகள் அமைப்பு ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனை உள்ள பலரால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளது என முன்னாள் பிரதியமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அரச வதிவிடத்தில் இருந்து வெளியேறியமை தொடர்பில் பலரும் பல கோணங்களில் கருத்துக்களை வெளியிடுகின்றனர். மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அரசியல்வாதி மட்டுமல்ல, இந்த நாட்டில் நிலவிய முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். சர்வதேச அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் நாட்டுக்காக தனது பொறுப்பை சரிவர நிறைவேற்றியவர். மஹிந்தவுக்கு மூன்று மகன்மார் உள்ளனர். அவர்களால் மஹிந்தவை பார்த்து கொள்ள முடியாதா என்று சிலர் கேட்கின்றனர். தனது தந்தையை பார்த்துக் கொள்ளும் இயலுமை நாமலுக்கு உள்ளது. எனினும் பிரிவினைவாத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தான் பிரச்சனை உள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனை உடையோர் இன்னும் இருக்கின்றனர். இந்த நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்ல அவர்கள் முற்படுகின்றனர். அதனால் தான் அரகலய காலத்தில் கூட நிதி வாரி வழங்கப்பட்டது. அதன் மற்றும் ஒரு அங்கமாகவே மஹிந்த வெளியேற்றப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் விஜயராம மாவத்தைக்கு செல்ல மாட்டார். அவரை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். தமது நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்த தலைவரை வேறு நாடுகள் இவ்வாறு செய்வதில்லை. இலங்கையில் தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்று குறிப்பிட்டார்.
ரத்தினபுரி கொஸ்பலவின்ன பகுதியில் எழுபத்தி மூன்று வயதுடைய சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் இலங்கை வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பல துப்பாக்கிகளை ரத்தினபுரி போலீசார் மீட்டுள்ளனர்.
இந்த சட்டத்தரணி மாரடைப்பால் திடீரென மரணமடைந்துள்ள நிலையில் வீட்டை பரிசோதனை செய்த போது குறித்த ஆயுத களஞ்சிய சாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரத்தினபுரி தலைமையகத்தின் தலைமை போலீஸ் ஆய்வாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழு சட்டத்தரணியின் வீட்டிற்கு அனுப்பப்பட்டு வீட்டை சோதனை செய்த போது ஏராளமான துப்பாக்கிகள், துப்பாக்கி பாகங்கள் மற்றும் தோட்டாக்கள், வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட துப்பாக்கிகளில் பன்னிரண்டு போர் பிஸ்டல், ஒரு ரிப்பீட்டர் வகை துப்பாக்கி, பன்னிரண்டு போர் துப்பாக்கிகளின் ஆறு அசல் பாகங்கள், பதினோரு ஃபெரல், இரண்டு சிறிய துப்பாக்கிகள், பன்னிரண்டு போர் மற்றும் பதினாறு போர் துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் நானூற்று நாற்பது புதிய தோட்டாக்கள், பல துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கிகளின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்தினபுரி தலைமையக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிகள் குற்ற செயல்களுக்காக வழங்கப்பட்டதா அல்லது வேறு சில குழுக்களுக்கு வழங்கப்பட்டதா, துப்பாக்கிகள் பணத்திற்கு விற்கப்பட்டதா மற்றும் பல துப்பாக்கிகள் உள்ளூரில் தயாரிக்கப்பட்டதா என சந்தேகிக்கப்படுவதனால் அவை குறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மனியின் சர்வாதிகாரி அடோல்ஃப் ஹிட்லரின் மறுபிறவியா என சந்தேகமாக இருப்பதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆயுதம் ஏந்திய பாசிசவாதிகள் நாட்டை கைப்பற்ற முயன்ற போது நாம் அதற்கு முகம் கொடுத்தோம். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகளை எடுத்துக் கொண்டு வந்த பாசிசவாதிகளுக்கு நாம் முகம் கொடுத்தோம். வடக்கில் இருந்து எங்கள் தாய்நாட்டை பிளவுபடுத்த முயன்ற போது அதனையும் நாங்கள் முறியடித்தோம். ஆனால் இன்று சோசலிச முகமூடியை அணிந்து கொண்டு பாசிசவாதிகள் மக்களின் வாக்குகளை பெற்று பலத்தை பெற்றுள்ளனர். ஜெர்மனியின் சர்வாதிகாரியாக இருந்த அடோல்ஃப் ஹிட்லர் ஆட்சியை கைப்பற்றியதும் மக்களின் வாக்குகளால் தான். ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததற்கு அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்ததற்கும் பல அதிசய ஒற்றுமைகள் உள்ளன. ஹிட்லர் பலத்தை பெற்றதும் அனுர பலத்தை பெற்றதும் தொழிலாளர் கட்சியை முன்னிலைப்படுத்தியாகும். ஜெர்மனியில் தேர்தல்களில் சராசரியாக மூன்று சதவீத வாக்குகளை பெற்று தோல்விகளை சந்தித்த நாசி கட்சி திடீரென பலத்தை பெற்றுக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஹிட்லரின் கட்சியும் பெயரை மாற்றிக் கொண்டது. இன்று மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபதுகளில் ஜெர்மனியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக அதை வைத்து நாசி கட்சி எழுச்சி பெற்றது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொருளாதார நெருக்கடியை பயன்படுத்தி தேசிய மக்கள் சக்தியும் எழுச்சியை பெற்றிருக்கின்றது. மேலும் நூற்றுக்கு முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வைத்தே ஹிட்லர் ஆட்சியை கைப்பற்றினார். நூற்றுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை வைத்தே அனுரு ஆட்சியை கைப்பற்றினார். நாளை இலங்கைக்கு என்ன நடக்கும் என நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அன்று ஹிட்லரின் ஆட்சியில் ஜெர்மனிக்கு என்ன நடந்தது என நாம் தேடி பார்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டின் பல கட்சி முறைமையை ஒழிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார்.
பல கட்சி முறைமை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியிலேயே முன்னாள் ஜனாதிபதி இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை பல்வேறு சமூகங்களை கொண்டு ஒரு சமூகம். எனவே பல கட்சி முறைமையை பாதுகாப்பது ஜனநாயகத்திற்கு அவசியம். பல கட்சி முறை இழந்தால் நாட்டின் பல மக்களுக்கு குரல் எழுப்ப வாய்ப்புகள் இருக்காது. எனவே அதனை ஒழிக்கும் செயல்முறைக்கு எதிராக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும். இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பல கட்சி முறைமையின் கீழ் உள்ளது. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டு கால ஆட்சியாளர்கள் நாட்டிற்கு நிறைய விடயங்களை ஆற்றியுள்ளனர். நிறைவேற்ற முடியாத பல விடயங்களும் இருந்தன என தெரிவித்துள்ளார். மேலும் பல கட்சி முறையை பயன்படுத்தி பல நாடுகள் வளர்ச்சியடைந்துள்ள அதே நேரத்தில் பல கட்சி முறைமையை சரியாக செயல்படுத்தாததால் சில நாடுகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார்.
அடுத்த ஜனவரி மாதம் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் ஜனாதிபதி சம்பள உயர்வை வழங்குவார் என துறைமுகம், கப்பல் போக்குவரத்து, சிவில் விமான போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இருபத்தி ஐந்து பேருந்து நிலையங்களை அபிவிருத்தி செய்யும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறினார். பேருந்து நிலையங்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் கூறினார்.
இலங்கை பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள உணவகத்தில் கடுமையான சுகாதார பிரச்சினைகள் இருப்பதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாடாளுமன்ற கட்டடம் திறக்கப்பட்டதிலிருந்து எந்த ஒரு பொது சுகாதார பரிசோதகர்களோ அல்லது சுகாதார அதிகாரிகளோ உணவு தயாரிப்பு நிலைமைகளை சரிபார்க்க அனுமதிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற வளாகத்துக்குள் உணவு பாதுகாப்பு நிலைமையை கண்டறிய பத்தரமுல்லை சுகாதார மருத்துவ அதிகாரி மற்றும் பி எச் ஏக்களிடம் நான் கோரிக்கை வைத்தேன். அவர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை வழங்கினார்கள் என்று அவர் கூறினார். ஆய்வில் மனித நுகர்வுக்கு பொருந்தாத உணர்வு சேர்க்கைகள், எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் தடயங்கள், உடைந்த தரை மற்றும் சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள் கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை இன்னும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. ஆனால் அது வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்று நம்புகின்றேன் என்றும் கூறினார். இந்த பிரச்சனையின் தீவிரத்தை எடுத்துக்காட்டிய விக்ரமரத்ன, ஒரு சட்டமூலத்தை நிறைவேற்ற மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை தேவைப்படும். ஒரு முக்கியமான நாளில் எம்பிக்கள் உணவு விஷத்தால் பாதிக்கப்பட்டால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து எச்சரித்தார்.
இந்த பிரச்சனைகளில் நாங்கள் செயல்படும் போது அதிகாரிகள் எங்கள் மீது அதிருப்தி அடைகின்றார்கள். சிலர் என்னை ஒரு பிஎச்டி என்று கூறி கேலி செய்கின்றார்கள் என்றும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
தற்போது இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் அந்த நாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார்.
குறித்த சந்திப்பானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து அளித்து வரும் உதவிகளுக்கு, குறிப்பாக சமீபத்திய ஆண்டுகளில் கடுமையான பொருளாதார சவால்களை எதிர்கொண்ட போது தொண்டமான் தனது நன்றியை தெரிவித்தார். நெருக்கடியான காலகட்டத்தில் இலங்கை நிலைத்தன்மையை அடைய உதவுவதில் இந்தியாவின் ஆதரவு மிக முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நிதியுதவி மற்றும் கடனுதவிகள் முதல் மேம்பாட்டு ஒத்துழைப்பு வரை இந்தியாவின் பன்முகத்தன்மை கொண்ட உதவிகள் குறித்தும் இந்த சந்திப்பு விவாதித்துள்ளது. அத்தோடு இந்த விவாதங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டியதாகவும் தொண்டமான் கூறினார்.
ஈழத்தமிழர்கள் இலங்கையில் இருந்தாலும் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பது நமது கடமை என இந்தியாவின் தமிழக வெற்றிக் கழக கட்சித் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.
மேலும் இலங்கை கடற்படையால் இந்திய கடற்தொழிலாளர்கள் தாக்கப்படுவது தொடர்பில் மாநாட்டில் பேசுவது குற்றமா எனவும் விஜய் இதன்போது கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டின் நாகையில் இன்று தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு உரையாற்றும் போதே விஜய் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், கடற்தொழிலாளர்களுடைய உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஈழத்தமிழர்களுடைய கனவுகளும் வாழ்க்கையும் எமக்கு மிக முக்கியம். கடற்தொழிலாளர்கள் படும் துயரம் தொடர்பில் கடிதம் எழுதிவிட்டு அமைதியாக இருக்க நாம் ஒன்றும் கபடதாரி திமுக கிடையாது. மற்ற கடற்தொழிலாளர்கள் என்றால் இந்திய கடற்தொழிலாளர்கள் என்றும், தமிழகம் என்றால் தமிழக கடற்தொழிலாளர்கள் என்றும் பேசுவதற்கு நாம் ஒன்றும் பாசிச பாஜக கிடையாது. நாகைக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து கடற்தொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பில் பேசியுள்ளேன் என்றும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நாகையில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு இலங்கை ராணுவம் தொடர்பில் ஆக்ரோஷமாக ஆற்றிய உரையின் காணொலி இன்றைய மாநாட்டின் பின்னர் சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த உரையில் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு தொடர்ச்சியாக நெருக்கடி ஏற்படுத்தினால் உலக வரைபடத்தில் இருந்து இலங்கை காணாமல் போய்விடும் எனவும் பொறுமையை சோதிக்க வேண்டாம் எனவும் விஜய் எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.